வணக்கம். இன்றைக்கி கண் திருஷ்டியை பற்றி பேசலாம்னு ஒரு ஐடியா. இது சில பேர் அது பொய், மூட நம்பிக்கை அப்படின்னு பேசுகிறவங்களாம் இருக்கிறாங்க. பட் கண் திருஷ்டிங்கிறது முழுக்க முழுக்க உண்மை. என்னென்னா, நல்ல எண்ணம் உள்ளவங்க பார்க்குறது நம்மையோ இல்லை நம்ம வீட்டையோ நம்ம சாப்பிடும்போது, குழந்தைகள் சாப்பிடும்போது பார்க்கும்போது திருஷ்டிலாம் ஏற்படாது. கொஞ்சம் வயிற்றுச்சல், கெட்ட எண்ணம் உள்ளவங்க எஸ்பெஷலி குழந்தைகளை சாப்பிடும்போது பார்த்தா அது குழந்தைகளுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை கிடையாது, யதார்த்தம் நடக்கிறது. அதுக்கு தான் திருஷ்டி சுற்றி போடுறது அதெல்லாம் பண்ணுறாங்க. சரி, குழந்தைகளுக்கு உணவு கொடுக்குறது இப்போ எல்லாருக்கும் மத்தியில் காட்டாமல் பண்ணலாம்னா எல்லா நேரம் பண்ண முடியாது. சில குழந்தைகளை அடம் பிடிக்கும், வெளியே கூட்டு போய் எல்லோரும் மத்தியிலையும் காட்டிக்கிட்டு விளையாட்டு காட்டிக்கிட்டு சாப்பாடு கொடுப்பாங்க. ஸோ இந்த கண் திருஷ்டிக்கு என்ன செய்யலாம்னா, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் சாயங்கால நேரம், சூரியன் அஸ்தமிக்கிற நேரம்னா சாயங்கால நேரம், ஒரு 5-6 மிளகா, காஞ்ச மிளகா, கொஞ்சம் கல் உப்பு, இந்த ரெண்டையும் எடுத்து ஒரு பேப்பரை இதிலே வச்சு அது எரியறதுக்கு வேணால் சூடம் கூட அதை சேர்த்துக்கலாம். அதை எடுத்து அந்த குழந்தை யாருக்கு பாதிப்புனாக்கோ அவங்கள சுற்றி பகவானை வேண்டிக்கிட்டு அடுப்பு எரியிற அடுப்பில் போட்டால் திருஷ்டி இருந்தால் கொஞ்சம் கூட இந்த நெடி வராது. இல்லைன்னா திருஷ்டி இல்லாதவங்க இல்லாத நேரம் அது பண்ணோம்னா நெடி, அந்த மிளகாய், காஞ்ச மிளகாயினுடைய காரல் எரியும் போது வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது நமக்கு, அந்தளவுக்கு இருக்கும். பட் திருஷ்டி இருக்குங்கிறதுக்கு அடையாளமே என்னென்னா, அது போட்டு இந்த மாதிரி சுற்றி வச்சு நெருப்பில் போடும்போது நெடியே தெரியாமல் இருக்கும். அதனால் அது சரியாகுங்கிறது நம்பிக்கை, அது உண்மையும் கூட. எனக்கே அதில் அனுபவங்கள்லாம் நிறையா உண்டு. சரி, அதில் இதை மூடநம்பிக்கைன்னு சொல்கிறத காட்டிலும் இதை செய்வது நல்லது என்று கூறுகிறேன். வணக்கம்.